என் செல்ல குழந்தையே, கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கின்ற இந்த வராகி அம்மாவின் வாக்கு இன்று உனக்கு கிடைத்திருக்கின்றது. என் தங்கமே, உன்னை தேடி அம்மா நானே வந்திருக்கிறேன் என்று நினைக்கின்றாய். நாம் தான் தெய்வத்தை தேடி வர வைத்திருக்கின்றோம் என்று நினைத்தால் அது நிச்சயமாக கிடையாது. என் அன்பு குழந்தையே, நீ எப்போதும் இந்த தாயானவளை தான் உன்னை தேடி உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும் போது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற எல்லா விஷயங்களையும் இந்த வராகி அம்மா நானே பொறுப்பேற்றேன் என்பதை மறந்து விடாதே. என் குழந்தை, நீ எந்த ஒரு சூழ்நிலையிலும் இப்போது உனக்கு என்னிடத்திலிருந்து என்ன உதவி கிடைக்க வேண்டுமோ தேவைப்படுகிறதோ என்ப இந்த தாயானவள் எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா? எதையும் அறியாமல் உன் அம்மா நான் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கவில்லை. இந்த அம்மா அவ்வளவு எளிதில் உனக்கு சாதாரணமெல்லாம் எண்ணி விடாதே. இந்த தாயானவள் அத்தனை சுலபமாக எல்லோரும் யாருக்காகவும் ஒரு உறுதியான நல்ல வாழ்க்கையை கொடுத்துவிட முடியாதல்லவா? இப்போது உனக்கு நல்லது என்றால் மட்டும்தான் நான் அதை உனக்கு செய்து கொடுக்க இப்போது புறப்பட்டு விட்டேன். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கைக்கு எது சரி என்று படுகின்றதோ, எது நடக்க வேண்டும் என்று தோன்றுகின்றதோ அதை நீயே தடுத்தாலும் நானே கொடுத்தே தீருவேன் என்று என் குழந்தை இது கிடைத்தால் மட்டும்தான் நீ சந்தோஷமாக இருப்பது போலும் நீ வேண்டாம் என்றாலும் அதை நீ எப்போதும் தருவதுதானே உன் அம்மாவின் கடமை. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் இந்த அம்மாவின் பார்வையில் தான் நடக்கின்றது என்பதையும் நீ மறந்து விடாதே. நான் உன்னை நாள்தோறும் ஆசிர்வதிக்க கொண்டு வந்திருக்கின்ற இந்த வாக்கு எப்போதும் என் பிள்ளைக்கு மனநிலையில் மாற்றங்கள் வந்துவிடாதா என்றுதான் பல முயற்சிகளை எல்லாம் தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பேன். இந்த தாயானவள் உனக்கு உன்னிடத்திலேயே எதையும் எதிர்பார்க்க வரவில்லை. எந்த ஒரு விஷயத்தையும் எந்த ஒரு எதிர்பார்ப்புகளும் உன்னிடத்தில் எனக்கு இருந்தது இல்லை. இந்த தாயானவளுக்கு இருக்கின்ற ஒரே ஒரு சுயநலம் என்ன தெரியுமா? நீ இந்த அம்மாவின் மீது அன்போடு இருக்க வேண்டும், உண்மையாக இருக்க வேண்டும், நேர்மையாக இருக்க வேண்டும். வேறு எந்த ஒரு உன்னால் எந்த ஒரு தீங்கும் வந்துவிடக்கூடாது. இதை ஒன்று மட்டுமே இந்த தாயானவள் உன்னிடத்தில் நான் எதிர்பார்க்கின்றேன். அது மட்டுமல்ல என் அன்பு குழந்தையே, என்னுடைய நல்ல குழந்தைகளுக்கு அவருடைய வாழ்க்கையில் நிச்சயமாக என்றென்றைக்கும் நல்லதே நடக்கும். ஒவ்வொன்றாக நடத்தி தர இந்த வராகி அம்மா நான் உன்னோடு எப்போதும் துணையாக இருப்பேன். என்னுடைய சுயநலம் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் இந்த அம்மாவின் உதவி தேவைப்படுகின்றதோ அவர்களின் கண்களுக்கு மட்டும்தான் நான் தெரிவேன் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதே போலதான் அவர்களின் செவிகளுக்கு மட்டும்தான் என் வாக்கானது சென்று கொண்டே செல்லும் என்பதையும் நீ உணர வேண்டும். எப்போதும் இந்த அம்மா இருப்பதை நான் உணர்கின்றாயோ அப்போதே உன் வாழ்க்கையில் நிச்சயமாக கெட்ட விஷயங்கள் நடந்தால் கூட அதையெல்லாம் நல்ல விஷயங்களாக உனக்கு நிச்சயமாக மாறிவிடும். அந்த மாற்றத்தை நானே கொண்டு வந்து உனக்கு கொடுக்க போகின்றேன் என்பதையும் நீ புரிந்து கொள்வாய் அல்லவா? அதை நீ எந்த சூழ்நிலையிலும் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருப்பாய் என்றால் நிச்சயமாக அம்மா ஒருபோதும் உன்னை இந்த வாழ்க்கையில் விட்டுவிட மாட்டேன். தெய்வத்தை நம்புகின்ற என் குழந்தை நீ ஒரு நாளும் தெய்வங்களை சோதிக்க கூடாது. இது நமக்கு கிடைக்குமா, இது நமக்கு தேவைப்படுமா, கிடைக்காதா என்று நினைத்து கொண்டு தெய்வத்திடம் நீ கேட்டு பார்ப்போம். தெய்வம் நமக்கு நடத்தி கொடுக்கிறது என்றால் நிச்சயமாக நம்புவோம் என்று சோதித்து பார்க்கின்ற வேலைகளை எல்லாம் நீ ஒருபோதும் செய்யக்கூடாதல்லவா? என் அன்பு குழந்தையே, அது மட்டுமல்ல, தெய்வம் நமக்கு நம்பிக்கையோடு நின்றால் மட்டும்தான் எல்லாமே கேட்டபடி வாழ்க்கையில் நடக்கும். எப்போதும் நீ வேண்டுமென்று என் தங்கப்பிள்ளை உன் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் உனக்கு வந்தாலும் சரி, நீ மற்றவர்களுக்கு தீங்கு தரக்கூடிய எந்த ஒரு செயல்களையும் நீ செய்யக்கூடாது. அவர்களின் மனம் நோகும்படி நீ நடந்து கொள்ளவும் கூடாது. இன்னொருவர் சிந்துகின்ற கண்ணீருக்கு ஒருபோதும் நீ காரணமாகிவிடக் கூடாது என்பதை தான் உன் தாயானவள் நான் ஆசைப்படுகின்றேன். இன்னொருவர் படுகின்ற கஷ்டங்களுக்கு நீ காரணமாக இருந்து விட்டால் ஆனால் அதன் பிறகு அதற்கான பலனையும் நீ அனுபவிக்க வேண்டும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, உண்மையும் நேர்மையும் எப்போதும் உனக்குள் இருக்க வேண்டும் அல்லவா? என் குழந்தை உண்மை பேசுவதனால் எங்கு வேண்டுமானாலும் உனக்கு அது பலன் கொடுக்காமல் போகலாம். ஆனால் இன்று கஷ்டப்படலாம். ஆனால் நாளை நிச்சயமாக அது உன் வாழ்க்கைக்கான மிக பெரிய பலனை கொடுக்கும் என்பதையும் நீ உணர்ந்து கொள்ள வேண்டும் அல்லவா?
என் பிள்ளையே, நிச்சயமாக வெற்றியானது உன் கைகளில் வந்து சேரும்போது அதையெல்லாம் நீ உணர்ந்து அம்மாவிற்கு நன்றிகள் சொல்வாய். என் அன்பு குழந்தையே, இந்த தாயானவளின் குழந்தையாக இருப்பதற்கு உனக்கு வேறு எந்த ஒரு தகுதியும் தேவையில்லை. உன்னிடத்தில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உண்மையான அன்பும் நம்பிக்கையும் இருந்துவிட்டால் போதும். நிச்சயமாக என்னை வந்து நீ சேர்ந்து விடலாம். அப்படிப்பட்ட என் குழந்தை, நீ குணநலங்களோடு இருக்கக்கூடிய நீ எனக்கு பிடித்த குழந்தையாக நீ மாறியிருப்பாய். என் தங்க பிள்ளையே, எந்த ஒரு விஷயத்தை நினைத்தும் மனதில் கலக்கம் கொள்ளாதே. உன் தாயானவள் நான் உன் வாழ்க்கையில் நின்று மாற்றிக் கொடுப்பேன் என்ற நம்பிக்கையோடு நீ இந்த வாழ்க்கையை கடந்து வர வேண்டும். உன் அம்மா எனக்கு இருக்கின்றார், எனக்கானதை சரியான நேரத்தில் நிச்சயமாக செய்து கொடுப்பார். இப்போது எனக்கு கிடைக்கவில்லை என்றால் இது எனக்கான நேரம் இல்லை என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இப்போது எனக்கு நடக்கவில்லை என்றால் அது எனக்கான நேரமில்லை என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் அன்பு குழந்தையே, அது மட்டுமல்ல, உன்னுடைய கடந்த காலத்தையும் நினைத்து கொண்டு உன் நிகழ்கால வாழ்க்கையும் துளைத்து விடாதே. கடந்த காலத்தில் இருந்த நிகழ்வுகள் எல்லாம் ஒரு அனுபவமாக எடுத்துக்கொண்டு உன்னுடைய நிகழ்காலத்தை நீ எப்போதும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் கடந்து வர வேண்டும். என் அன்பு பிள்ளைக்கு கடந்த காலத்தில் நடந்த கசப்பான நிகழ்வுகள் எல்லாம் மறந்துவிட்டு இனி உனக்கு எல்லாமே கிடைக்கப் போகின்ற இனிப்பான நிகழ்வுகளை நீ பெறுவதற்கு தயாராக இருக்க வேண்டும். அதையும் இந்த வராகி அம்மா நடத்தி கொடுப்பதற்காக நான் அம்மா தயாராக இருக்கின்றேன் என்பதையும் நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, உன்னுடைய அன்பானது, உன்னுடைய நம்பிக்கையானது உன்னை நிச்சயமாக தாயானவளினுடைய அன்பினை செய்து முடிக்கும் என்பதையும் உன்னை நல்வழிப்படுத்தி நடத்தி உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய முன்னேற்றத்தையும் உனக்கு கொடுக்கும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, இனிமேல் இந்த வாழ்க்கையில் நீ பெற வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் தெளிவாக பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். இனி உன் வாழ்க்கையில் நீ எதை பற்றியும் நினைத்து கலங்க வேண்டாம். இனிமேல் உன் வாழ்க்கையை நினைத்து என் பிள்ளை நீ எல்லாம் நல்லபடியாக நடக்கும். உனக்கு உன் குடும்பத்தில் உன் மகிழ்ச்சியானது என்றும் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும்படி நான் செய்ய போகின்றேன். நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாக நன்றாக வாழப்போகின்றாய்.
என் குழந்தையே, இதற்கு மட்டும் முன்பு இருந்தது போல அல்ல. இனி உன் வாழ்க்கையில் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும், எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் இந்த அம்மாவின் துணையோடுதான் நீ கடந்து செல்ல போகின்றாய். அதற்கான தைரியத்தையும் என் பிள்ளை நீ பெறப்போகின்றாய். மன வலிமையும் நான் உனக்கு கொடுக்கப் போகிறேன். உனக்கு துணையாக யார் இருக்கின்றாலும் இல்லாவிட்டாலும் உன் தாயானவள் நான் உன் துணையாக வாழ்நாள் முழுவதும் உனக்கு துணையாக இருப்பேன். என்னுடைய குழந்தையின் மனதில், என்னுடைய குழந்தையின் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியானது உனக்காக காத்திருக்கின்றது. உன்னால் முடியவில்லை என்ற ஒரு காரியமும் இனிமேல் எப்போதும் இருக்க போவதில்லை. என் செல்ல பிள்ளையே, உன்னுடைய எதிர்காலத்தை நல்லபடியாக அமைத்து தருவதற்காகத்தான் நான் எப்போதும் என் பிள்ளைக்கு உன்னுடைய இல்லத்தின் வாசலில் காவலாக நின்று கொண்டிருக்கிறேன். உன்னை கஷ்டங்களிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் என் பிள்ளைக்கு தீர்மானத்தோடு தான் உன்னை சுற்றி நான் எப்போதும் இருந்து கொண்டிருக்கிறேன். நீ என்னுடைய கையை இறுக்கமாக பிடித்து கொண்டால் போதும், நான் உன்னை வாழ்க்கையில் நிச்சயமாக உச்சியில் சென்று உன்னை நல்லபடியாக வாழ வைக்கப் போகின்றேன் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, காலமெல்லாம் கடந்து விட்டதே, இதற்கு பிறகு எனக்கு என்ன என் கிடைக்கப் போகிறது, அதனால் என்ன பலன் என்பதையும் ஒருபோதும் நினைக்காதே. காலம் கடந்து வந்திருந்தாலும் தவறான காலத்தில் உனக்கு இந்த பதிவு நிச்சயமாக உன் கண்ணில் கிடைத்திருந்தாலும், சரியான நேரத்தில் இந்த பதிவான கிடைத்தாலும் அதையெல்லாம் என் பிள்ளை உனக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்கும். உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல திருப்பங்களையும் எப்போதெல்லாம் மாற்றங்கள் உண்டாகிறதோ அப்போதெல்லாம் உன் வாழ்க்கையில் மன நிம்மதியும் கிடைக்கும், உனக்கான ஆறுதலும் கிடைக்கும். அது மட்டுமல்ல, விடை தெரியாத பல கேள்விக்கெல்லாம் உனக்கு விடையானது நிச்சயமாக கிடைக்கும். அதனால் உன் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ ஒருபோதும் வேண்டாம் என்று விட்டு விட்டு செல்லாதே. இது உனக்கான நேரமாக அமையப் போகின்றது. உன்னுடைய கையில் இந்த தாயானவள் அனைத்தையும் கொடுத்துவிடத்தான் போகின்றேன். அதனால் மகிழ்ச்சியோடு நீயும் பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும்.
என் அன்பு குழந்தையே, உனக்கு எத்தனையோ துன்பங்கள் வந்தபோது கூட என் மீது இருந்த நம்பிக்கை குறையாமல் இருந்தாய். அப்படிப்பட்ட உனக்கு தான் இது பரிசாக கிடைக்கப் போகின்றது. இந்த பிறவியில் நீ என்னை வணங்குகின்றாய் என்றால் உனக்கு கிடைத்த நல்ல நேரம், நல்ல யோகம் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை பற்றி யாராவது தவறாக பேசினார்கள் என்றால் அதற்காக நீ ஒருபோதும் கண்கள் கலங்கக்கூடாது, கவலைப்படக்கூடாது. யா பிறருடைய செயல்கள் எல்லாம் அவர்களை தான் பாதிக்குமே தவிர உன்னை ஒருபோதும் ஒன்றும் செய்து விடாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் நிச்சயமாக நிறைவேறும். அதுவும் இந்த பிறவிலேயே நீ அனுபவிக்கப் போகின்றாய். என் அன்பு குழந்தையே, நீ எப்போதும் இதையெல்லாம் உன் கண் முன்னாலே நான் நடத்தி கொடுக்க போகின்றேன். இனி எதற்கும் கவலைப்படாமல் இந்த தாயானவளின் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. உன் வாழ்க்கையில் நிச்சயம் நல்லதையே நடத்தி கொடுப்பேன். இந்த வராகி அம்மாவின் அருளும் ஆசியும் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.